கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓசியா பதினாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாராட்டினும் உம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்கள் பிறகே காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடினால் அசைக்கப்படாமல் இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆண்டவரே, உங்கள் கிருபை எங்களை தாங்கினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தயவெல்லாம் எங்கள் முன்னால் கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது நாங்கள் அறிந்தும் அறியாமை செய்த சகல பாவங்களையும் உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. சீர்கேட்டை குணமாக்குவேன்னு சொன்னீங்களப்பா. என்னென்ன சீர்கேடுகள் இருந்ததோ எல்லாவற்றையும் நீர் குணமாக்குவீராக இயேசு சுவாமி. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாய் ஜெபிக்கிற குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அதிகாலை எழுந்து உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வார்த்தையை கொண்டு கர்த்தரிடத்தில் வந்து பேச கிருபை கொடுங்க ஏசப்பா. உதடுகளின் கனிகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம் செலுத்த கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள். ஆண்டவர், அந்த செம்மையான வழியில ஒவ்வொரு ஜெபிக்கிறவங்களும் நடக்க கிருபை கொடுங்கப்பா. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாய் இந்த இரவு வேளை ஜெபத்தை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நீர் உம்முடைய வார்த்தையின்படியே ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.